Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம நாகதோஷம் காலசர்ப்ப தோஷம் நீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வாரை இப்படி வழிபட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கருட வாகனத்தில் பெருமாளை சேவித்தவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நம்ம எல்லா பெருமாள் கோவில்லையுமே திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக இந்த கருட சேவை அப்படின்றது நடைபெறும். குறிப்பாக ரத சப்தமி என்று திருப்பதியில் நடைபெறக்கூடிய அந்த பிரம்மோற்சவத்தில் இந்த கருட சேவை அப்படின்றது மிகவும் புகழ்பெற்றதாகும். ஸ்ரீரங்கம் போன்ற அனைத்து பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில்களிலும் நடைபெறும் உற்சவங்களில் இந்த கருட சேவை அப்படின்றது முக்கியமாக நடைபெறும். எல்லா கோவில்லையுமே விநாயகரை முதல்ல வழிபடணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பெருமாள் கோவிலில் கருடாழ்வாரைத்தான் முதல்ல தரிசனம் செய்ய வேண்டும், அப்புறம்தான் பெருமாளை தரிசிக்கணும். இனிமே வந்து நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா கருடாழ்வாரை தரிசிச்சுட்டு அப்புறமா பெருமாளை தரிசித்தால் தோஷங்கள் யாவும் நீங்கும். அப்பேற்பட்ட ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து பெருமாள் கோவில்களிலேயுமே இந்த கருடாழ்வார் சந்நிதி வந்து கண்டிப்பாக இருக்கும். சந்நிதியாக இல்லாவிட்டாலும் சிலை வடிவில் எங்காவது ஒரு இடத்துல இந்த கருடாழ்வார் நிச்சயமாக இருப்பார். இந்த கருடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய எடையை காட்டிலும் அதிகமான எடைகளை தனது காலால் தூக்கக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்தது இந்த கருடன். அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளால் சுமக்க முடியாத வகையில் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தாங்கக்கூடிய சக்தியை இந்த கருடாழ்வாரை தரிசிக்கும் பொழுது உங்களுக்கும் கொடுப்பார். நீங்களே உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழிகளையும் அவர் வந்து காண்பிப்பார். மனதில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பார். எல்லா பெருமாள் கோவிலுக்கும் நீங்கள் வந்து போகும் பொழுது இந்த கருடாழ்வாரை ஃபஸ்ட்டு நீங்கள் வழிபட்டுட்டு அப்புறமா போய் பெருமாளை வழிபடுங்க. நிச்சயமாக தோஷங்கள் யாவும் உங்களுக்கு வந்து நிவர்த்தியாகும். இந்த பெருமாளை வந்து நம்ம எல்லா பிரச்சனைகளுக்குமே கண்டிப்பாக வழிபடலாம். ராமருக்கு எப்படி அந்த ஆஞ்சநேயர் வந்து சிறந்த பக்தரோ அதே போல தான் இந்த கருடாழ்வாரும் சிறந்த ஒரு ராமர் பக்தர், பெருமாள் பக்தர் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த கருடாழ்வாரை நம்மளும் வந்து தரிசித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அவரின் அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அந்த தோஷ நிவர்த்தி, அதாவது இந்த நாகதோஷம், சர்ப்பதோஷம், அந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்றதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அந்த திருமண தடை, புத்திர பாக்கியத்தை தடுக்கக்கூடியது. அந்த மாதிரியான தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா அந்த பெருமாள் சந்நிதிக்கு போய் நம்ம சொல்கிற மாதிரி கருடாழ்வாரை தரிசனம் செய்யுங்கள். மிக மிக எளிமையான பரிகாரம் தான். நீங்கள் வந்து கருடாழ்வாருக்கு உகந்த தினம், கோவில்களில் சிறப்பு பூஜை நடைபெறக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதனால் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு வியாழக்கிழமை கருடாழ்வார் கோவிலுக்கு, அந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வாருக்கு நெய் தீபம் வந்து ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்று துளசி வாங்கி சாற்றி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்போ யாருக்கு நாகதோஷம், அந்த காலசர்ப்ப தோஷம், சிலருக்கெல்லாம் வந்தால் பறவை தோஷங்கள்லாம் இருக்கும். அவங்களாம் வந்து இந்த, ஏன்னா பட்சிகளின் ராஜன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் தான் இந்த கருட பகவான். அதனால் அந்த பறவை தோஷங்கள் இருப்பவர்களும் நீங்கள் வந்து இந்த அர்ச்சனையை வந்து செய்யலாம். யாருக்கு வந்து அதெல்லாம் இருக்கோ அவங்க பேரால் நீங்கள் கருடாழ்வாருக்கு அர்ச்சனை வந்து செய்யுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வந்தீங்க, ஒரு ஏழு வியாழக்கிழமை செஞ்சீங்க அப்படின்னா அந்த சர்ப்ப தோஷம், எப்பேற்பட்ட அந்த நாக தோஷங்களும் நீங்கும். ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த நாகம் வந்து அடிக்கடி கனவுல வரும், இல்லை கண்ணில் தென்படும், வீட்டுக்குள்ளே வந்துடும். அவங்களாம் வந்து இந்த பெருமாள் சன்னதிக்கு போய் கருடாழ்வாரை வியாழக்கிழமை அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நீங்கும். நாகதோஷம், இந்த காலசர்ப்ப தோஷம்லாம் இருந்தால் சிலருக்கு அந்த திருமண தடை வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், அல்லது திருமணம் ஆனாலும் புத்திர பாக்கியம் வந்து அவங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி இருப்பவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி வியாழக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வாரை இந்த நெய் தீபம் ஏற்று அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வாங்க. தொடர்ந்து ஒரு ஏழு வியாழக்கிழமை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியல, சில ஒரு சில வாரம் வந்து தட்டி போயிருச்சு அப்படின்னா பரவாயில்ல, அதற்கு அடுத்த வாரங்கள் வந்து நீங்கள் கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்க. இது கோவிலுக்கு போய் செய்யக்கூடிய பரிகாரம். வீட்டில எல்லாம் இதை வந்து நீங்கள் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக பெருமாள் கோவிலுக்கு போய் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், உங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இந்த மாதிரி தோஷம் இருப்பவங்க மட்டும்தான் கருடாழ்வாரை தரிசிக்கணுமா அப்படின்னா அந்த பரிகாரம் செய்யணுமானா கிடையாது. அதிக அளவு துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளையும் சந்திப்பவர்கள் நீங்களும் போய் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த கருடாழ்வாரின் அருளால் அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கும். இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் பலமில்லாமல் இருப்பாங்க. சின்ன பிரச்சனைனாலும் துவண்டு போயிடுவாங்க. நீங்களாம் போய் இந்த கருடாழ்வாரை வந்து தரிசிங்க. தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் மனதிற்கு பலத்தை வந்து கொடுப்பார். அதே போல் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்களே சமாளிக்கக்கூடிய அந்த திறனை வந்து உங்களுக்கு கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.